K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவு இருக்குங்க. பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தெளிவான விளக்கம் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக கூப்பிடுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு பேரையும் ஊரையும் டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா லிங்க் அனுப்புகிறோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவில் ஒரு ஒரு சிலர் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போடக்கூடிய பதிவு இல்லை, கண்டிப்பாக டெய்லியும் பத்துக்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் நம்மகிட்ட இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பதிவிட்டுருவோம், நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற முதல் கன்று வந்து பார்த்தீங்கன்னா சாகிவால் ரெட் சிந்தி கிராஸ் கன்றுங்க. எல்லாமே சுழி ஒவ்வொரு சுழி இருக்கக்கூடிய கன்று, நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் தான் ஆகுது. நல்ல பெருவெட்டாக இருக்குது, நல்ல வாய் கடுசாக இருக்குங்க. எது போட்டாலும் ச கழிக்காமல் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தெளிவான வாய் கடுசு இருக்கும். கன்று நல்லா பெருவெட்டாக இருக்குங்க. இதோட தாய் மாடு அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் கறவையில் இருந்த மாடு. தெரிஞ்ச இடத்துலையே நம்ம நண்பர்கிட்ட கறந்துட்டு இருந்த மாடுங்க. அந்த மாட்டோட கிடாரி கன்றுங்க. கன்று நல்ல புறமாடு ஏற்றம், நல்லா மடிக்காமல் சுத்தமுங்க. தொப்புல இருக்கும், நல்ல பால் கறவைக்கு உண்டான நரம்பு கொடியோட தொப்புல இருக்கும் இருக்குது. வடந்திய கிராஸ் கண்ணுக்கு உண்டான எல்லா அறிகுறியும் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட் சிந்தியும் சாகிவாலுக்கும் கிராஸ் ஆகி பிறந்த கன்றுங்க. அதாவது சாகிவால் மாட்டுக்கு ஏதோ ரெட் சிந்தி ஊசி போட்டிருக்காங்க, கலப்பின ஊசி போட்டு வடந்திய ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. கன்று நல்லா வெயிட்டில் எலும்பு கணத்தில் நல்லா உருட்டு மாடாக வந்து சேருங்க. மாட்டில் நல்லா அகலமாக கெட்டியான மாடாக நல்லா வெயிட் கணத்தில் வந்து சேரக்கூடிய மாடு. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு சுழி தெளிவாக இருக்குங்க. புடஞ்சொலி, கழிப்பு சுழி, குறைபழுது கழிப்பு சுழி எதுவும் எதுவுமே கிடையாது. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்மளுக்கு விற்பனைக்கு வர்றதில்லை. நம்ம மாடுகள் கன்றுகள் காங்கேய மாடுகள் கொடுத்து வரவு செலவுலாம் நிறைய இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட இந்திய மாடுகள் நிறைய வச்சுருக்கிறாங்க. அவங்களாம் கன்று கொடுக்கும்போது நம்மகிட்டயே சொல்கிறாங்க, நம்மளும் வாங்கிட்டு வந்து விற்பனை பதிவு போடுறோம். நம்மகிட்டையும் இந்த மாதிரி கன்றுகளும் ஒரு சில நண்பர்கள் அதிக அளவில் கேட்குறாங்க. அதனால் நம்ம விற்பனை பதிவு கொண்டு வந்து போடுறோங்க. இந்த ஒம்பது மாதமான சாகிவால் மற்றும் ரெட் சிந்தி கிராஸான வட இந்திய கிடாரி கன்றுங்க. நல்ல குணவனத்துலேயும் இருக்கும். நல்லா எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாய் வருதுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு காராங்கா கிடாரி கன்று, காராம்பசு கிடாரி கன்று வருது. ஒரு செவலக்கன்று, காலக்கன்று, நல்லா சூட்டிப்பான கன்று வருதுங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு குட்டை மாட்டோட ஒரு வெள்ளை கன்று, பால் மயிலில் வரக்கூடிய கன்று, நெத்திச்சுட்டியோட வெள்ளை கன்று வருது. அதையும் பாருங்கள். வீடியோ பதிவில் சொல்கிற விளக்கத்தையும் தெளிவான விவரங்களையும் தெளிவாக கேட்டுட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குறது ரெண்டாவது விற்பனை பதிவில் சுறுசுறுப்பான கன்றுங்க. சரியான சுறுசுறுப்பு, சூட்டிப்பு, நல்லா தாடக்கொடி இல்லாமல், அடைவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், கன்று நல்லா குதிரை குட்டியாட்ட டெம்பரில் ஃபோர்ஸில் நல்ல படபடப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. செவலை கன்று, காங்கேயம் கன்று, காளைக்கன்று. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். கன்று சுறுசுறுப்பு படபடப்பாக நல்லா வால் எடுத்து விளையாடக்கூடிய அளவுக்கு நல்லா துடி இருக்குதுங்க. நல்லா கண்ணாமொழி தோற்றம் இருக்குது. பருத்தி கொட்டை தீவனம், அடர் தீவனம் எது போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிச்சு தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் தான் ஆகுதுங்க. நல்ல சூட்டிப்பான கன்று வேணும். செவலை கண்ணில் தாடக்குடி இல்லாமல் நல்லா புறமாட்டில் ஏற்றத்தில் நல்ல வால் சினத்தில் குவாலிட்டியான கன்று, செவலை கன்று, காங்கேயம் கன்று வேணுங்கிறவங்க இந்த கன்று தேர்வு செஞ்சு வளர்த்தலாம். சுறுசுறுப்பு தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாதுங்க. அடிவேறு தொங்கல் கிடையாது. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் குதிரை குட்டியாட்டம் நல்லா லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு புறப்பில் தெளிவான கன்று, செவலை கன்று. எட்டு மாதமான காங்கேயம் கன்று, செவலை கன்று. கன்று சுறுசுறுப்பில் படபடப்பில் அருமையாக இருக்குங்க. எந்த குறையும் கிடையாது. நல்லா தெளிவான கன்று. பற்கள் எட்டு பற்கள் இருக்கும். விதர்கள் இரண்டு விதர்கள் இருக்குங்க. நல்லா பின்மாடு ஏற்றத்தில் டெம்பரில் ஃபோர்ஸில் அருமையான கன்று. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது எல்லா பதிவுலையுமே எல்லா கன்றுகள் எல்லா மாடுகளுக்கும் விலை நிலவ நிலவரத்தை சொல்லாமல் நம்ம பதிவுகள் போடுறது கிடையாதுங்க. விலை நிலவ நிலவரம் சொல்லித்தான் நம்ம பதிவுகள் போட்டுட்ருக்குறோம். அதனால் முழுமையாக கேட்டிங்கன்னா கன்றுகளுடைய விவரங்கள் நம்ம சொல்லியிருப்போம், விலை நிலவரத்தையும் நம்ம சொல்லியிருப்போம். பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் முன்னாடி ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் வீடியோ மட்டும் பார்த்துட்டு அதோட முழு விவரங்கள் என்ன, விலை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டாம். முழுமையாக கேட்டுட்டு நம்ம சொல்ல சொல்லக்கூடிய விவரங்கள் விலை நிலவரம் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கேளுங்க. இந்த எட்டு மாதமான சுழி சுத்தமான செவலக்கன்று காலக்கண்ணோட காங்கேயம் கண்ணோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருது. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவு தெளிவான வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதமான செவலக்கன்று காலக்கன்று நல்லா ஃபோர்ஸாக இருக்கும், படபடப்பாக இருக்கும். இதுக்கு அடுத்தாக வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள். இந்த கன்றுகளில் கொண்டு போய் நல்ல முறையாக நீங்கள் குருத்து வாடாமல் தெளிவாக வளர்த்துனீங்கன்னா, பருத்தி கொட்டை புண்ணாக்கு அடர்த்தி ஒன்றா கொண்டு போய் நல்லா வச்சு வளர்த்துனீங்கன்னா காலையில் நல்லா செவலை காலை தெளிவான காலை நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிற உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. நல்லா காயடிச்சு காது வாட்டி நல்லா தரமாக வண்டி பழக்கத்துக்கெல்லாம் பழக்கணும்னா நல்ல ஃபோர்ஸான காளையாக வந்து சேரும். ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போய் வடவடன்னு வாங்கிட்டு போய் நல்ல மாடாக உருவாக்கி மீண்டும் நம்மகிட்டே விற்பனை செய்கிறாங்க. இல்லை பழக்கி வேலை பழக்கத்துக்கு ஓட்டுறாங்க, ஜல்லிக்கட்டு காளையை பயன்படுத்துகிறாங்க, இல்லைனாலும் பொலிக்காளையை பயன்படுத்துறதுக்கும் நல்ல முறையாக வச்சுருக்கிறாங்க. இல்லைனாலும் நம்மகிட்டயே அனுப்பிச்சு விற்பனைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு சிலர் வந்து நல்ல முறையாக நல்ல கன்றுகளை வாங்கிட்டு போய் ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் திரும்பி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கழிச்சு ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு கூட விற்காத அளவுக்கும் மாடுகள் வந்து ஒரு உருப்படி இல்லாமல் பண்ணிடுறாங்க. அதனால் தெளிவாக வளர்த்துறவங்க, காளைகள் கன்றுகள் வளர்த்து தெரிஞ்சவங்க தயவுசெய்து வாங்க அப்படிங்கிறது ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறாங்க. வீடியோவில் பார்க்குறது மூணாவதாக பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, நல்லா ஜெட் பிளாக்குங்க. எந்த இடத்துலையும் வெள்ளை புள்ளியோ மறையோ அப்படிங்கிறது எதுவும் கிடையாமல் சுத்தமான காராம்பசு ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க, ஒரு வெள்ளை முடி கூட இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம் ஆகுது. கொம்பு ரெண்டும் தெளிவான கொம்பு, நேர் கொம்பாக வந்து சேருங்க. கண்ணாமூடி எடுப்பு இருக்குது. அடிவயிறு தொங்கல் கிடையாது. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா டெம்பரில் ஃபோர்ஸாக படபடப்பாக நல்லா வாய்க்கடுசாக இருக்கக்கூடிய கன்று. அதேமாதிரி சாதுவாகவும் ரொம்ப சாதுவாகவும் இருக்குங்க.
எந்த கழிப்பும் கிடையாதுங்க. நேரத்தில் நல்லா ஜெப்லாக்காக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. கொம்பு தலையில் டாப்பான கொம்பு தலையை நாளைக்கு வந்து சேரக்கூடிய கன்று. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா உள் கண்ணாமொழி இல்லாமல் நல்லா வெளியில் எடுத்து வச்ச மாதிரி தன் குண்டு பல்பு மாதிரி தெளிவான கண்ணாமொழி அமைப்பு இருக்குது. கண்ணுக்கு வயது எட்டு மாதமுங்க. நல்லா வாலிறக்கம் இருக்கும். காம்புனாலும் தெளிவாக கருப்பு இருக்குங்க. அதாவது கருப்பு அப்படின்னா காராம்பசுனா சுத்தமான காராம்பசு, எந்த வெள்ளமுடி இல்லாமல் சுத்தமான கருப்புங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்குங்க. நம்ம ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் கா பரமத்தி அப்படிங்கிற கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கக்கூடிய கார கா பரமத்தியில் இருக்குதுங்க. ரெண்டு பக்கமே நீங்கள் மாடுகள் கன்றுகள் ஒரு இருபத்தஞ்சி டு முப்பது ரூபாய்கள் டெய்லியும் இருந்துகிட்டே இருக்குங்க. அன்னநாடு போடக்கூடிய போடக்கூடிய பதிவுகளை பார்க்கணும் அப்படின்னா பன்னெண்டு மணிக்கு முன்னாடி வந்துட்டிங்கன்னா இன்றைக்கி மதியம் போடக்கூடிய மாடுகள் கன்றுகள் இருந்தாலும் நீங்கள் நேரில் பார்த்துக்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்குங்க காராம்பசு கன்று கிடாரி கன்று படபடப்பாகவும் இருக்கும், சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. அதே போல் நல்லா சாதுவாகவும் இருக்கும். வேணுங்கிறவங்க ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் நேரில் வந்து பார்க்குற இருந்தாலும் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு குட்டை இன கன்றுங்க. அதாவது வந்து ஒரு ஒன்றரை மாதம் ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாள் ஆன நல்ல பால் வெண்மையாக வரக்கூடிய, நல்லா நெத்தியில் மட்டும் செவலையாக வரக்கூடிய கன்று. ஒரு குட்டை நாட்டு மாட்டோட கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாதுங்க. இந்த கன்றை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு வந்து ஏதாவது சிந்து மாடு கலப்பின மாடுகள் இருந்து நீங்கள் நல்ல முறையாக பால் கொடுத்து வளர்த்துனீங்கன்னா ஒரு குட்டை மாட்டு கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று நல்லா வாய் கடிசாமல் இருக்குதுங்க. இப்போவே தவிடு புண்ணாக்கெல்லாம் வந்து சாப்பிட்டு பழகிடுச்சு. இருந்தாலும் இது வேறு ஏதாவது சிந்து மாடு அந்த மாதிரி கலப்பின மாடுகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் வேறு மாடு இருக்குது, இந்த கன்றை கொண்டு போய் பால் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன்னா பால் கொடுக்காம இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போவே பால் கொடுக்குற நிறுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் தேராது. அதனால் பால் கொடுக்குற மாதிரி வசதி இருந்தால் வாங்கி கொண்டு போய் நீங்கள் வளர்த்தலாம். குட்டை மாட்டோட கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க, குறைப்பழுது இருக்காது, கழிப்பு சுழி இருக்காது, நல்ல கைப்பழக்கத்தில் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருதுங்க. விருப்பம் இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துகிட்டு போகலாமுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கும் நீங்கள் பால் கொடுத்து வளர்த்தணும். அதாவது பால் கொடுக்குறது அப்படின்னா புட்டி பால் கொடுக்க முடியாதுங்க. மாட்டில் தான் நம்ம கொடுக்க முடியும். மாட்டு விட்டு எந்த மாட்டை விட்டு கொண்டு போய் விட்டாலும் பால் ஊட்டிக்குது, அதில் எந்த தொந்தரவும் கிடையாது. வேணும் தாராளமாக கொண்டு போய் வளர்த்துங்க. விற்பனை விலை மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா சொல்லிக்கிறோம். அனுசரித்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறதும் தெளிவாக நம்ம சொல்லிக்கிறோமுங்க.